சிவாய நம.
இந்த பேரூர் என்று நாம் சொல்லக்கூடிய இந்த திருத்தலத்திற்கு ஆதிபுரி, பட்டிபுரி, தேனுபுரம், தவசித்திபுரம், பிப்பிலாராயணம், மேலை சிதம்பரம், மேலை சிவபுரி, தட்சிண காசி, பிறவா நெறித்தலம், பக்திபுரம், ஞானபுரம், வன்னீகபுரம், மேருபுரம், பசுபதிபுரம், குருக்ஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய பல்வேறு வகையான திருப்பெயர்களால் இந்த ஆலயம் அழைக்கப்படுகிறது. இங்கே அமைந்திருக்கக்கூடிய மிக புகழ்வாய்ந்தது கனகசபை. சிவபெருமான் நடராஜமூர்த்தமாக எழுந்தருளி அருள் புரியக்கூடிய பல்வேறு திருத்தலங்கள்ல இங்க இருக்கக்கூடிய நடராஜருக்கு மிக தனி சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அதனால்தான் சிதம்பரத்திற்கு அடுத்தபடியாக இங்கே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய நடராஜ பெருமானுக்கு நடைபெறுகின்ற ஒவ்வொரு அபிஷேகமும் ஒவ்வொரு அலங்காரமும் சிறப்புக்குரியதாக இந்த திருத்தலத்திலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வளவு அற்புதமான நடராஜ பெருமான் மிக அழகாக பதினேழாம் நூற்றாண்டில் அவர் இருக்கக்கூடிய அந்த கனகசபை கட்டப்பட்டது என்கின்ற ஒரு வரலாறும் இங்கே சொல்லப்படுகிறது. ஆரூரார் பேரூரார் எனவும் பேரூர் பிரம்மபுரம் பேரா ஊரவும் எனவும் அப்பர் சுவாமிகள் இந்த சேத்திரத்திலே வந்து கோவையிலே இரண்டு இடங்களை குறிப்பிட்டு இங்கே நமக்கு பாடியிருக்கிறார் என்பது வரலாற்று சான்றாகவும் நமக்கு அறியப்படுகிறது. ஆக கிபி அறுநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னரே இந்த திருப்பேரூர் பட்டீஸ்வரம் ஆலயம் இருந்திருக்கலாம் என்ற ஒரு வரலாறு ஆய்வும் நமக்கு இங்கே எடுத்துரைக்கிறது. இங்கே இறைவன் பட்டிநாதர், பட்டீஸ்வரர் என்கின்ற திருநாமத்தோடு மிக அழகாக அற்புதமாக இங்கே காமதேனுவின் குழந்தைக்கு அருள் புரிந்த தெய்வமாக நம்மையும் குழந்தையாக பாவித்து அருள் புரிந்து கொண்டிருக்கின்றார். மேலும் இந்த திருத்தலத்தை சுற்றி பல்வேறு சிறப்பான மலைகள் அமைந்திருப்பது இந்த ஆலயத்தினுடைய தனிப்பெரும் சிறப்பு. சிவமாய் காட்சி தருகின்ற வெள்ளிமலை, உமாதேவியாரினுடைய மலையாக ஐயாசாமி மலை, பிரம்மனுடைய மலையாக பெருமாள் முடிமலை, விஷ்ணு மலை, முருகப்பெருமானுக்கு உரிய மலையாக மருதமலை என்ற ஐந்து மலைகளும் இந்த பேரூரை சுற்றி கோட்டை போல் அரணாக அமைந்திருக்கிறது. இந்த பேரூருக்கே வாய்த்த தனிப்பெரும் சிறப்பு என்று சொல்ல வேண்டும். ஒரு கோயில்ல ஒரு அதிசயம் இருக்கலாம், ரெண்டு அதிசயம் இருக்கலாம்.
ஆனா இந்த பேரூரை எண்ணி பார்க்க பல அதிசயங்களை இன்று வரை சான்றாக நம்மால் காண முடிகின்றது. பேரூரிலே ஒரு காலத்தில் காமதேனுவின் குழந்தையாகிய பட்டி வழிபட்டது என்பது ஒரு அதிசயமாக நாம் நினைத்தாலும், இன்றைக்கும் நாம் கண்ணால் காணக்கூடிய ஐந்து வகையான அதிசயங்கள் இந்த ஆலயத்தில் மட்டுமே அமைந்திருக்கிறது என்பது பேரூருக்கே உண்டான தனிப்பெரும் சிறப்பு. எலும்பு கல்லாக மாறும் அதிசயம், இரவாப்பனை பிறவா புலி ஒரு அதிசயம், புழுக்காத சாணம் ஒரு அதிசயம், உயிர் பிரியும் போது வலச்செவி உயிர்களுக்கு மேலாக இருத்தல் மற்றும் ஒரு அதிசயம், செம்பு பொன்னாகுதல் என்கின்ற ஐந்து அதிசயங்கள் இன்னும் இந்த பேரூரில் நிகழ்ந்து கொண்டிருக்கிற அதிசயம் என்பது எத்தனை பேர் அறிந்திருப்பீர்கள் என்று தெரியவில்லை. இந்த பேரூரில் இன்றைக்கும் இந்த ஐந்து அதிசயங்களையும் நம்மால் உணர முடிகிறது. எலும்பை பெண்ணாக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருளாற்றல் ஞானசம்பந்த பெருமானுக்கு இருந்தது. ஞானசம்பந்த பெருமான் தன்னுடைய பதிகம் பாடி பூம்பாவை என்கின்ற பெண் எலும்பும் சாம்பலுமாக ஆன பிறகு அவளை தன்னுடைய தமிழ் பாடலினாலே மீண்டும் பெண்ணாக்கி தந்தார் என்பதை ஞானசம்பந்தரின் வரலாறு நமக்கு உணர்த்துகிறது. அதே போல் இந்த பேரூரில் எலும்பு என்பது நொய்யலாற்றில் மனிதனுடைய இறுதி கடன்களெல்லாம் நிறைவு செய்த பிறகு அஸ்தி கொண்டு போய் கரைப்பாங்க இல்லையா, அப்படி நொய்யலாற்றில் கரைத்த பிறகு அந்த அஸ்திகளில் உள்ள எலும்புகள் கல்லாக மாறி உறுதித்தன்மையோடு அதே இடத்தில் நிலை பெற்று நிற்கும் என்பது இன்றைக்கும் கண்கூடாக நாம் பேரூரில் கண்டு கொண்டிருக்கின்ற பேர் அதிசயம். ஏனெனில் இது முக்தி தலம். காசிக்கு எப்படி முக்தியை தேடி மக்கள் செல்லுகிறார்களோ அதுபோல் காசியில் இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து பேரூராரை வழிபட்டு செல்லுகிறார்கள் என்பது உண்மையிலேயே அதிசயமான ஒரு செயல்தானே. ஆக நாம் கரைத்து விடப்பட்ட எலும்பும் சாம்பலும் இங்கே கல்லாக மாறி நிலை பெறுகிறது என்பது பேரூரின் ஒரு பெரும் அதிசயம். இரண்டாவது அதிசயமாக இரவா பனை. ஒரு உயிர் என்று சொன்னால் அது மனிதனாக இருந்தாலும் மற்ற உயிரினங்களாக இருந்தாலும் தோற்றம் என்றால் மறைவு என்று ஒன்று உண்டு. அது எல்லா உயிரினங்களுக்கும் பொருத்தமான ஒரு செயலே. ஆனால் தான் தோன்றியது என்று என்ற காலம் அறியப்படாத பனை இன்று வரை இரவா பனையாக இங்கு நிலை பெற்று நிற்கிறது என்று சொன்னால் இந்த இரவா பனைக்கு எவ்வளவு உயர்வு உண்டு என்பதை நாம் ஒவ்வொருவரும் அறிய முடியும். இந்த பனை மரம் தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் இந்த சிவபெருமானின் பேரருள் பெரும் கருணையினால், சிவபெருமானுடைய அருள் ஆசையினால் அப்படியே நிலைத்த தன்மையாக இரவா தன்மையாக இங்கு நிறுத்தி கொண்ட காரணத்தினால் இங்கு இருக்கக்கூடிய பனை மரத்திற்கு இரவா பனை என்கின்ற பெயர் அழைக்கப்படுகிறது. அதே போல் பிறவா புலி. ஒரு மனிதனுக்கு இறப்பு பிறப்பு என்பது உண்டு. இதிலிருந்து யாராலையும் தப்பிக்கவே முடியாது.
எல்லாருக்கும் இறப்பும் உண்டு, பிறப்பும் உண்டு. பிறந்து விட்டால் ஒரு நாள் கண்டிப்பாக இறந்தே விட வேண்டும். இறந்து விட்டால் அந்த ஆன்மா தன்னுடைய கர்ம வினையின் பலனினால் மீண்டும் ஒரு முறை பிறவி என்பதை அடைய வேண்டும். இது எல்லாத்துக்கும் உண்டு. ஆனால் இது முக்தி தலம் என்பதை எப்படி விளக்குவது? இந்த தலத்துல இருந்துட்டா, இந்த பெருமான் அருளை பெற்றுவிட்டால் அவர்களுக்கு முக்தி கிடைக்கும் என்பதை இரண்டு விஷயங்கள்ல இறைவன் உணர்த்துகிறார். இரவாத பனையை காட்டி இங்கே உணர்த்துகிறார், பிறவா புலியையும் காட்டி இங்கே உணர்த்துகிறார். ஒரு புளிய மரத்துல பல்லாயிரக்கணக்கான விதைகள், புளியங்கொட்டை, அதிலிருந்து பல்லாயிரக்கணக்கான மரங்கள் பிறக்கும். இதுதான் இயற்கை. ஆனால் இந்த புளிய மரத்திலிருந்து இதுவரை ஒன்று கூட பிறக்கவில்லை என்று சொன்னால், பேரூரார் நினைத்தால் நம் பிறவியையும் அறுக்கலாம், நம் இறப்பையும் தடுக்கலாம் என்பதை நமக்கு உணர்த்தும் வண்ணமாகத்தான் இன்றைக்கும் அந்த அதிசயமாக இங்கு இரண்டு மரங்கள் நமக்கு சாட்சியாக இருக்கிறது. இரவா பனை, பிறவா புலி என்று சொல்லக்கூடிய இரண்டையும் இந்த ஆலயத்திலே நம்மால் தரிசனம் செய்ய முடிகின்றது. அதே போல புழுக்காத சாணமும் இந்த ஆலயத்தில், இந்த பேரூரில் மட்டுமே நாம் காணக்கூடிய பெரும் அதிசயம். புழுக்காத சாணம், சாணத்தை கொண்டு போய் நம்ம மண்ணுக்கு உரமாக போடுகிறோம். காரணம் என்ன அப்படின்னா, அதிலிருந்து புழுக்கள் வந்து அந்த மண்ணை பதப்படுத்தி மண் உரம், இன்னைக்கு நம்ம தொழு உரம்னு சொல்றோம், அதெல்லாம் உற்பத்தியாகி அதில் உயிர் சத்தை தந்து வைப்பதற்கு. ஆனால் பேரூரிலே சாணத்தில் புழுக்கள் வைக்காது, ஏனால் புழு கூட சாணத்தில் பிறக்காது என்பதை காட்டுவதற்காக இன்றைக்கும் இங்கே மாடுகள் இடக்கூடிய சாணம் புழுக்காத சாணமாகவே நமக்கு விளங்குகிறது. அதே போல் நான்காவது அதிசயமாக, ஒரு உயிர் அந்த உடலை விட்டு நீங்குகிற போது அது எத்திசையில வேணாலும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், அதுதான் இயற்கை. ஆனால் இந்த பேரூர் தலத்திலே மிக மிக அதிசயமாக ஒரு உயிர் பிறக்கு பிரிகின்ற போது அதனுடைய காதிலே, வலது செவியிலே சிவபெருமான் ஐந்தெழுத்தை ஓதுவதற்கு ஏற்றதாக அது தன்னுடைய வலச்செவியை மேல் நோக்கி காட்டிய வண்ணம்தான் அந்த உயிரின் இறப்பு பேரூரில் அமையும் என்பது இன்றைக்கும் பேரூர் கண்டுகொண்டிருக்கிற ஒரு பெரும் அதிசயமாகவே விளங்குகிறது. காசியில சொல்லுவாங்க, எந்த ஆன்மா பிரிந்தாலும் சிவபெருமான் காதிலே வந்து அந்த ஆன்மாவுக்கு பஞ்சாட்சரத்தை சொல்லுவார். அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை கேட்டுக்கொண்டுதான் அந்த ஆன்மா பிரியும். அதனால் தான் இரக்க முக்தி காசி அப்படின்னு சொன்னாங்க. அந்த இரக்க முக்தி காசி என்ற திருத்தலம் நமக்கு காசிக்கு போய் எல்லாரும் சாகணும்னு நினைச்சா நடக்குமான்னா நடக்காது. ஆனா இந்த பேரூர் திருத்தலத்திற்கே அப்படி ஒரு சிறப்பு இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் சிந்தனை செய்து பாருங்க.
எவ்வளவு அற்புதமான அதிசயத்தை இன்றைக்கும் நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். ஆகவே இங்கே உயிர்கள் பிரிகின்ற போது வலது செவி மேலாக வைத்து பிரியக்கூடிய ஒரு சூழல் மனிதனுக்கு இல்லை, எல்லா உயிர்களுக்கும் அது இன்றைக்கும் இணையாக அமைந்திருக்கிறது என்பது இந்த ஆலயத்திற்கே உண்டான, இந்த தலத்திற்கே உண்டான ஒரு தனிப்பெரும் சிறப்பும் அதிசயமும் ஆகும். ஐந்தாவது செம்பு பொன்னாகுதல் என்பது இந்த திருத்தலத்திலே நடந்த அதிசயமாக இங்கே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கிணற்றிலே செப்புக்காசு ஒன்றை இட்டு நீண்ட நாள் கழித்து அந்த செப்புக்காசை எடுத்து துடைத்து பார்த்தால் அது ஒளிர் விட்டு பொன்னாக மாறக்கூடிய தன்மை இந்த கிணற்றிற்கு மட்டும் உண்டு. இங்க இருக்கிற கிணத்துக்கு மட்டும்தான். பக்கத்து வீட்டில் இருக்கிற கிணத்துல போட்டுட்டு கேட்கக்கூடாது, இதே ஊர்ல தானங்க இந்த கிணறு இருக்குது, நாங்க கொண்டு செப்பு காசை போட்டோம் இங்க பொன்னாக மாறலையே அப்படின்னு. அப்ப இந்த செப்பு காசை ஆராய்ச்சி செய்து கிணற்றிலே போட்டு மீண்டும் எடுத்து துடைத்த போது ஆராய்ச்சியாளர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு அப்ப கூட ஆராய்ச்சி பண்ண போது அவங்க சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க? மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஏதோ ஒரு தெய்வ சக்தி இந்த கிணற்றிலே இருக்கக்கூடிய அந்த சேற்றிலே நிறைந்திருக்கிறது அப்படின்னு. ஆக செம்பை பொன்னாக்கும் அதிசயமும் இந்த பேரூர் ஆலயத்தில் இருக்கிற கிணற்றிற்கு இருக்கு. ஐந்து அதிசயங்கள், ஐந்து அற்புதமான அதிசயங்களை இன்றைக்கும் இந்த திருத்தலம் கண்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நமக்கு இதைவிட பெரிய அதிசயம் வேற என்ன வேண்டி இருக்கு? சிவபெருமானே ஒரு அதிசயமானவர். சிவனோடு ஒப்பார் தேடினும் இல்லை அப்படின்னு நமக்கு சமயமே சொல்லுகிறது. அப்படி இருக்கிற போது சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல் எனினும் மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே. நம் உயிருக்கும் ஆன்மாவுக்கும் துணையாக இருக்கக்கூடிய சிவபெருமானை இன்றைய தினம் நாம் பட்டீஸ்வரராக, அன்னையை பச்சை நாயகியாக நாம் இங்கே வழிபட்டு மகிழ்ந்து வருகின்றோம். இந்த அழகான அற்புதமான திருத்தலத்துல நமக்கு ஏற்படக்கூடிய பிறவி நோய்கள், நோய் என்பதே பிறவிதான், பிறவியினாலதான் நமக்கு நோய்களே வருது. அதனால எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய அருமருந்தாக விளங்கக்கூடியது ஞானசம்பந்தர் பெருமான் அருளி செய்த திருநீற்று பதிகம். இன்றைக்கு நோய்கள் பலவிதமாக நமக்கு பெருகிவிட்டது. ஏதாவது புதுசு புதுசா வியாதிகள், புதுசு புதுசா மருந்துகள், புதிது புதிதாக நாம் ஒன்னொன்னா தேடி போறோம். ஆனா எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் சிவபெருமான் இருக்கிறாரே, அவர் ஒருத்தர் தான் வைத்தியர். அதனால்தான் அவருக்கு பேரே வைத்தியநாத சுவாமின்னு பேர். அவரை விட பெரிய வைத்தியர் உலகத்துல யாருமே கிடையாது. அந்த வைத்தியநாதனாக விளங்கக்கூடிய சிவபெருமானுடைய பேரருள் பெரும் கருணை நம் ஒவ்வொருவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கூன்பாண்டி மன்னனுக்கு ஏற்பட்ட வெப்பு நோயை போக்குவதற்காக ஞான சம்பந்த பெருமான் திருநீற்று பதிகம் நமக்கு அருளினார். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரம் ஆவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரம் ஆவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர்வாய் உமைப்பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே என்ற திருநீற்று பதிகத்தை ஒவ்வொரு நாளும் பாடி நெத்தியில நீரிடணும்.
நீரில்லாத நெற்றிப்பால் அப்படின்னு நமக்கு பெரியவங்க சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்படி இந்த திருத்தலத்திற்கு வந்த நம்ம எல்லாருக்கும் முதல் பிரார்த்தனையாக கோள்களினுடைய துன்பங்கள் நீங்கணும்னு பிரார்த்தனை பண்ணோம். இப்ப அடுத்த பிரார்த்தனையாக நோய்கள்ல இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ண போறோம். அதனால எல்லாரும் அவங்கவுங்களும் இருந்த இடத்திலேயே நமக்கு நோய் இல்லை, எனக்கெல்லாம் நோயே இல்லைங்க, எனக்கு சுகர் இல்லை, ப்ரெஷர் இல்லை, எனக்கு வந்து டென்ஷன் இல்லை, ஒன்றுமே கிடையாது அப்படின்னா கூட நம்மளை சார்ந்தவர்களுக்கு எதுக்காவது நோய் இருக்கும் இல்லையா, அவர்களுக்கும் அந்த நோய் நீங்கணும். எதிர்காலத்தில் நமக்கும் நோய் வரக்கூடாது. ஏன்னா இப்பெல்லாம் முந்தி நோய் இருக்குன்னு சொன்னதான் அவமானம், இப்பெல்லாம் நோய் இருக்குன்னு சொல்றது ஒரு பெருமையாக போயிருச்சு. சுகர் இருக்குன்னா தான் நாலு பேர் நம்மளை மதிப்பாங்க போல இருக்குதே அப்படிங்கிற நிலைமைக்கு இன்றைக்கு சமூகத்துல மாற்றம் வந்து விட்டது. அதனால நோய் இல்லாத ஒரு ஆரோக்கியமான சமூகம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும். உலகத்துல எல்லாரும் நோயின்றி ஆரோக்கியமா வாழணும்னு நாம சிவபெருமான பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இப்போ ரொம்ப அழகா திருநீற்று பதிகம் ஞானசம்பந்தர் அருளி செய்த திருநீற்று பதிகத்தை ஓதுவாமூர்த்திகள் நமக்கு விண்ணப்பம் செய்து அருள்வார்கள்.
மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு, மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு. ஆ ஆ ஆ ஆ மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு. ஆ ஆ ஆ மந்திரமாவது நீர்.